Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூன் மாதம் 29ஆம் தேதி தாயாம் திரு அவை திருச்சபையினுடைய இரு தூண்களாக இருக்கிற திருத்தூதர்கள் புனித பேதுரு, புனித பவுல் இவர்களுடைய பெருவிழாவை தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, நான் சொன்னது போல கத்தோலிக்க திருச்சபையினுடைய இருபெரும் தூண்களாகத்தான் இந்த இரண்டு திருத்தூதர்களும் இருக்கிறார்கள். இந்த திருத்தூதர்களுடைய விழாவை கொண்டாடுகிற நாம் இன்றைக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிற கத்தோலிக்க திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய வாழும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புமிக்கவர்களே, கடந்த சில மாதங்களாக நம்முடைய திருத்தந்தை நடக்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். தயவு செய்து இது நம்முடைய கடமை. நம்முடைய ஆன்ம மெய்ப்பர்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்வது, பணம் பொருள் எதுவும் கொடுக்க வேண்டாம். ஆனால் தயவு செய்து நம்முடைய திருத்தந்தைக்காகவும் ஆயர்களுக்காகவும் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு மாபெரும் புனிதர்கள் கத்தோலிக்க திருச்சபையை இயேசுவுக்கு பிறகு கட்டி எழுப்பி இன்றைக்கு இந்த கத்தோலிக்க திருச்சபை இந்த உலகத்தின் ஆன்மாவாக இருப்பதற்காகவும் இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்கள் பின்பற்றுவதற்கு ஒரு காரணமாகவும் இருந்தவர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகள் மிகையாக இருக்காது. இந்த இரண்டு தூண்களான புனித பேதுரு, பவுல் இவர்களிடமிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன கற்றுக்கொள்ள முடியும் அப்படி என்று சிந்தித்து கொண்டிருந்த பொழுது இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையை சற்று நம்ம அலசி பார்த்தால் நமக்கு ஒரு சில பாடங்கள் விளங்கலாம். சகோதர சகோதரிகளே, திருத்தூதர் பேதுரு பெத்சாய்தா என்கிற ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு சாதாரண மீனவர், படிப்பறிவு அதிகம் இல்லாதவர். இயேசுவை பின்பற்ற திருத்தூதர் அந்திரேயாவால் இயேசுவோடு ஒரு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டவர். வழக்கமாக பேதுரு என்றாலே சற்று உணர்ச்சி வயப்படக்கூடியவர் அப்படி என்று தான் விவிலியத்தில் வாசிக்கிற பொழுது நமக்கு அது புரிகிறது. திடீரென்று பாசத்தை பொழிவார், திடீரென்று கோபத்தை காண்பிப்பார், திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவார். இப்படியாக திருத்தூதர் பேதுருடைய வாழ்வு இயேசுவோடு மிக நெருக்கமான ஒரு வாழ்வாக இருந்ததையும் நம்ம உணர முடியும். காரணம், நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான நேரங்களில் எல்லாம் திருத்தூதர் பேதுரு ஆண்டவரின் அருகில் இருந்தார் என்று விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய தோற்ற மாற்ற அந்த நிகழ்வின் போது திருத்தூதர் பேதுரு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருகில இருந்தார் என்றும், தொழுகை கூடத்தினுடைய தலைவருடைய மகளை இயேசு உயிர்ப்பித்த அந்த ஒரு நேரத்திலும், இயேசு கெத்செமனி தோட்டத்தில் இரத்த வியர்வை வேர்த்த நேரத்திலும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அருகில திருத்தூதர் பேதுரு இருந்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். சீமோனை பேதுருவாக பெயர் மாற்றம் செய்து, பேதுரு நீ ஒரு பாறை, இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன் அப்படி என்று திருச்சபையினுடைய அடித்தளமாக அல்லது விண்ணகத்தின் திறவுகோள்களை பெற்றவராக இயேசுவால் முன்மொழியப்பட்ட திருச்சபையுடைய முதல் தலைவர் தான் நம்முடைய திருத்தூதர் பேதுரு. இயேசுவினுடைய இறப்பிற்கு பிறகும் பெந்தகோஸ்தே பெருவிழாவிற்கு பிறகும் சீடர்களை விசுவாசத்தில் ஒன்றிணைத்து இயேசுவினுடைய நற்செய்தியை அறிவித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்து கடைசியில் சிலுவையில் தலைகீழாக மரித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்தவர் தான் திருத்தூதர் பேதுரு. அன்புமிக்கவர்களே, திருத்தூதர் பவுல் அவரை தார்சு நகரத்தில் பிறந்த ஒரு பரிசேயர். இங்கே பேதுரு பெத்சாயிதா நகரத்தில் பிறந்த ஒரு மீனவர். இங்கே இவர் தார்சு நகரத்தில் பிறந்த ஒரு பரிசேயர். அப்பொழுது இருந்த மிகப்பெரிய ஒரு ஆசிரியரான கமாலியேல் என்பவரிடத்தில் திருச்சட்டங்களை பயின்றவர். இயேசுவினுடைய இறப்பிற்கு பிறகு யூதர்கள் கிறிஸ்தவர்களாக மாறிக்கொண்டிருந்த அந்த ஒரு நேரத்தில் யூத சமயத்திலிருந்து கிறிஸ்தவர்களாக மாறிக்கொண்டிருந்தவர்களை கைது செய்து அவர்களை கொடுமைப்படுத்துவதற்காக தமாஸ்கஸ் நகரத்திற்காக சென்று கொண்டிருந்தவர் தான் திருத்தூதர் பவுல். அன்புமிக்கவர்களே, ஞானமிக்கவர், அறிவானவர், தன்னுடைய மதத்தின் மீது பற்று கொண்டவர், படித்தவர். ஆனால் இயேசு எப்பொழுது அவரை தடுத்தாட்கொண்டாரோ அடுத்த நிமிடமே இவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறிப்போய் இயேசுவுக்காக புறவினத்தார்களின் திருத்தூதர் என்று அழைக்கப்படுகிற அளவுக்கு இயேசுவை உலகம் முழுவதும் அறிவித்தவர் தான் திருத்தூதர் பவுல் என்பவர். அன்புமிக்கவர்களே, திருத்தூதர் பவுலுடைய வாழ்வு என்பது நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தாலும், பாவ நிலையில் இருந்தாலும், அல்லது ஆண்டவருடைய திருச்சட்டங்களுக்கும் அல்லது ஆண்டவருடைய திரு சித்தத்திற்கு எதிராக இருந்தாலும், அருள், கடவுளுடைய அருள் நம்மீது இறங்குகிற பொழுது, அந்த அருளை நாம் பெற்றுக்கொள்கிற பொழுது நம்முடைய வாழ்வு எப்படி ஒரு புது வாழ்வாக, ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்வாக மாறும் என்பதற்கு சான்றுதான் திருத்தூதர் பவுலினுடைய வாழ்வு. வாழ்வது நான் அல்ல, என்னுள் வாழ்வது கிறிஸ்துவே அப்படி என்று சொல்லுகிற அளவுக்கு கிறிஸ்துவின் பொருட்டு இந்த உலகம், இந்த உலகை சார்ந்தது அனைத்தும் குப்பை என்று சொல்லுகிற அளவுக்கு கிறிஸ்துவுக்காக நல்லதொரு ஓட்டத்தை ஓடி விண்ணரசை பரிசாக பெற்றவர் தான் திருத்தூதர் பவுல் என்பவர். கடைசியில் கிறிஸ்துவுக்காக ரோம் நகரில் தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக தன்னுடைய அன்பை, தன்னுடைய விசுவாசத்தை கிறிஸ்துவுக்கு வெளிப்படுத்தியவர் தான் திருத்தூதர் பவுல் என்பவர். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு புனிதர்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிற பொழுது பிறந்த இடம், அவர்களுடைய குணங்கள், அவர்கள் இயேசுவை கண்டுகொண்டது, அவர்கள் இயேசுவை புரிந்து கொண்டது, அவர்கள் இயேசுவின் மீது அன்பு கொண்டது, இயேசுவின் மீது விசுவாசம் கொண்டது முற்றிலும் வேறுபட்டதாக இருந்தாலும், ஒருவர் கிறிஸ்துவின் மீது உள்ள விசுவாசத்தால் திருச்சபையை கட்டி எழுப்புகிறார். மற்றொருவர் கிறிஸ்துவின் மீது உள்ள அன்பினால் அவரது அருளை பெற்று கொண்டவராய் புறவினத்து மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்து கிறிஸ்துவின் நற்செய்தியை உலகம் முழுவதும் கொண்டு செல்கிறார். இன்றைக்கு இந்த புனிதர்களுடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருகிற பாடம் என்ன அப்படி என்று சற்று சிந்திக்கிற பொழுது, அன்புமிக்கவர்களே, நாம் யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் இறைவன் நமக்கு அழைப்பை கொடுக்கிறார். கத்தோலிக்க திருச்சபையில் கொடுக்கப்பட்டிருக்கிற திருவருட் சாதனங்கள் மூலமாக இறைவன் நம்மை ஆற்றல் படுத்துகிறார், நம்மை உறுதிப்படுத்துகிறார். இந்த உலகில் நற்செய்தியை அறிவிக்க நம்மையும் அனுப்புகிறார். இந்த இரண்டு திருத்தூதர்களைப் போல இயேசுவை புரிந்து கொண்டவர்களாய், இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாய், இயேசுவை விசுவசித்தவர்களாய், இயேசுவை நம்முடைய வார்த்தையாலும் வாழ்வாலும் அறிவிக்க இறைவன் இன்றைக்கு நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். அந்த அழைப்பை ஏற்றவர்களாய் இறை விசுவாசத்தோடு தூய ஆவியாரின் துணையோடு இயேசுவை நம்முடைய வாழ்வாலும் வார்த்தையாலும் அறிவிக்க இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.